வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம இப்போ எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையில் நடந்ததை தான் பேச போகிறோம். அது முக்கியமாக கடன் வாங்குறத பற்றி தாங்க பேச போகிறோம். நம்ம வந்து ஒரு அத்தியாவசிய தேவைக்கு கடன் வாங்கலாம். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் வச்சுருக்கோம், அந்த பிள்ளைய எப்படியாச்சும் கரை சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு கடன் வாங்கலாம். அதுவும் நம்ம தகுதிக்கு உட்பட்டு வாங்கணுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வீடு கட்டுறது. வீடு கட்டுறதுக்கு அதாவது இப்போ நம்ம சம்பளம் இவ்வளோ தான், இந்த சம்பளத்துக்குள்ளே இந்த கடனை அடைச்சிடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து கடன் வாங்கலாம். அது நம்ம சம்பளத்துக்குள்ளே அடைச்சிடலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அதுவும் தப்பு கிடையாது. அதே மாதிரி பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது. பிள்ளைங்களை பார்த்திங்கன்னா இப்போ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிறாங்க அப்படின்னு அதுக்கு நிறைய செலவு பண்ணி நம்மளால் கட்ட முடியும், இந்த ஃபீஸ் வந்து நம்மளால் கட்ட முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து கடன் வாங்கி படிக்க வைக்கலாம். நம்ம சம்பளத்துக்குள்ளே இதை வந்து சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நம்ம வந்து கடன் வாங்கலாம். ஆனால் நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, வீடு கட்டுறதுக்காண்டி கடன் வாங்கினோம். வீடு கட்டுறதுக்காண்டி கடன் வாங்கினா எங்களோட சம்பளத்தில் இருந்து அதிகமாகவே கட்ட முடியாத அளவுக்கு வாங்கிட்டோம். அது பார்த்திங்கன்னா இப்போ டெய்லியுமே சண்டை தாங்க வருது. நிம்மதியாகவே இருக்க முடியல. வாடகை வீட்டில் இருக்கும்போது தோணுது, ஒரு சொந்த வீடு இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுது. ஆனால் சொந்த வீடு கட்டின பிறகு அந்த வட்டியை கட்டுறதுக்குள்ளே பெரும்பாடாக இருக்குங்க, முடியல. ஒரு ஆசைக்கு வீட்டை கட்டிடுறோம். வாடகை மிஞ்சி மிஞ்சி போனால் 2000 ரூபா, 3000 ரூபா, கூடுனா 5000 ரூபா. நம்ம தகுதிக்கு அதுவே ஓகே தான். ஆனால் சொந்த வீடு வேணுன்ற ஆசையில் மாதம் 20,000 30,000 வட்டி மட்டுமே கட்ட வேண்டியது இருக்குது. அதெல்லாம் சம்பளத்துக்குள்ளே ஒரு பயர் ஹவுஸில் வேலை செஞ்சு அதெல்லாம் கட்டி சமாளிக்க முடியுமா? யோசிக்காமல் வாங்கிட்டோம். இப்போ அதை நினச்சா தான் கொஞ்சம் மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வட்டி கட்ட முடியல அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் டெய்லியுமே சண்டை, நிம்மதியே இல்லை. பிள்ளைங்களுக்கும் நிம்மதி இல்லை. பிள்ளைங்க பெருசாகிடுச்சுங்க, அவங்க கேள்வி கேட்குறாங்க, உங்களை யார் இப்படிலாம் செய்ய சொன்னது, எதுக்கு இப்படிலாம் செய்கிறீங்க அப்படின்னு அவங்க கேள்வி கேட்குறாங்க. அவங்க படிப்பு செலவு பார்க்க வேண்டியது இருக்குது, வீட்டு செலவு பார்க்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா செய்முறை வந்துடுது, உடம்பு சரியில்லாமல் போயிடுது. நிறைய இந்த மாதிரி நிறைய செலவு இருக்குது.
நம்ம சொந்த வீடுக்கு ஆசைப்பட்டு பெரிய தப்பு பண்ணிட்டோம் நாங்கள். எனக்கு இப்போ அப்போ வந்து இந்த யோசனை இல்லையே இல்லைங்க. இப்போ தான் மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்டா அந்த வீட்டை கட்டணும் அப்படின்னு தோணுது. அதில் பார்த்திங்கன்னா இந்த சொந்தத்துக்குள்ளே இருக்கிறது அதை விட பெரிய புடுங்காக இருக்குது. இவங்க எப்படா சாவாங்க, இவ அதை பார்த்து சந்தோஷப்படலாம் அப்படின்னு அக்கம் பக்கத்தில் அதை விட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு கொடுமையான இதுக்குள்ளே தாங்க நாங்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நான் அந்த வீடியோ போடுறது வந்து சும்மா பொழுதுபோக்குக்கெல்லாம் போடலை. இதை வச்சு ஏதாச்சும் ஒரு வருமானம் எப்படியாச்சும் சம்பாரிச்சிடணும் அப்படின்னு தான் போடுறேன். ஆனாலும் பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோவா பேச தெரில, போட தெரில. ஆனாலும் ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். நம்மளாலையும் முடியும், நம்மளால முடிக்கணும், இதில் ஒரு வருமானம் வந்தால் அது நமக்கு ஒரு வழியில் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு காரணத்தால தான் நான் அதில் வீடியோ போடுறேன். இதுக்கும் நிறைய திட்டு விழுகுது. இப்போ இந்த வீடியோ இங்கே எதுக்கு பதிவு பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரோட ஒரு ஆசையும் சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது தான் நிறைய ஆணோட பெண்ணோட ஆசையாக இருக்குது. ஆனால் தயவு செஞ்சு எங்களை மாதிரி கடன் வாங்கி அவஸ்தைப்படாதீங்க. இது நீங்கள் எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, இப்போ இருக்க சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டங்க வட்டி கட்டுறதெல்லாம். அதனால் முடிஞ்ச அளவு உங்களால் உங்கள் வருமானத்தால் அதை செய்ய முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் உங்களுக்கு வீடு கட்டணும்னு ஆசை இருந்தால் அதை செயல்படுத்துங்க. இல்லைன்னா பரவாயில்ல, யார் என்ன நினச்சா என்னங்க, நம்ம தாங்க கஷ்டப்படணும். எனக்கு இத்தனை நாள் அது தோணலை, இப்போ தான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கையில் காசு வச்சுட்டு வீடு கட்டுங்க. கடன் வாங்கி எதுவுமே செய்யாதீங்க. சரிங்களா? ஓகே, பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.